ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக ஒரு மணி நேரம் ஜெபிப்பது எப்படி? How to pray on how to pray for an hour, how to for prayer on hour, one hour. எனவே ஒரு மணி நேரம் எப்படி ஜெபிப்பது? இந்த அவசரமான உலகத்தில் ஜனங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுகிறார்கள். எல்லாமே ஃபாஸ்ட், வாகனம் fast, time fast, no time ஜெபிக்க, நோ டைம் வேதத்தை வாசிக்க, நோ டைம் கர்த்தருடைய ஆலயத்தை பொறுத்து நோ டைம். ஏனென்றால் அந்த அளவில் பிஸியாக இருக்கிறாங்க. ஆகவே தான் இந்த நாளில் விசேஷமாக ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னதாக நிச்சயமாகவே என்னுடைய வாழ்வில் நான் கண்ட ஆச்சரியமான காரியங்கள் என்னவென்றால், மணிக்கணக்கில் ஜெபிப்பேன். இப்போ கூட மணிக்கணக்கில் ஜெபம் பண்றோம், இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் ஜெபம் பண்றதுக்காகவே ஒரு ஆசைப்படுவேன், பைபிள் படிக்கிறதுக்காகவே ஆசைப்படுவேன். என் தூக்கம் வரலன்னா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஏக்கத்துல ஜெபத்தில் இருப்பேன். அந்த அளவுல ஆசை எனக்கு. அப்படியே கர்ச்சீப்பாங்க பக்கத்துல வைத்து கண்ணை தொடச்சு தொடச்சு தூக்கம் வராம பைபிள் படிப்பேன். அவ்வளோ ஆசை. மணிக்கணக்கில் ரெண்டு மணிக்கு எழுந்துப்பேன், மூணு மணிக்கு எழுந்துப்பேன் ஜெபம் பண்றதுக்கு. இப்பொழுது தினந்தோறும் நாலு மணிக்கு ஒரு பழக்க வழக்கமாக என்னுடைய வாழ்வில் செயல்பட்டு வருகிறது. என்றைக்கும் அதை ஆண்டவர் செய்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு மணி நேரம் ஜெபிப்பது எப்படி? நமக்கு முன்பாக மிஷனரிகள் இருக்கிறார்கள், நமக்கு முன்பாக ஊழியர்கள் இருக்கிறார்கள், சில விசுவாசிகள் இருக்கிறார்கள், சில தேவ தாசர்கள் நமக்கு முன்பாக ஜெபிக்கிறவர்களாய், மணிக்கணக்கில் ஜெபிக்கிறவர்களாய், ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தை தருகிறவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மணி நேரம் எப்படி ஜெபிப்பது? ஒரு மணி நேரம் ஆண்டவரை நோக்கி எப்படி ஜெபிப்பது? ஐயா, பல மணி நேரம் நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்கு சல்யூட், உங்களுக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் பார்த்தோம்னா எத்தனையோ பேர்கள் ஜெபம் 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 ஜெபம், அவங்களுடைய பேர்களை பட்டியல் போட்டு சொல்லலாம். நீங்க ஜெபிப்பது எப்படி என்ற புத்தகங்கள், ஜெபம் என்ற எத்தனையோ புத்தகங்கள் உண்டு, எத்தனையோ தாசர்கள் உண்டு, எழுதியிருப்பார்கள், எழுதி நீங்களும் படித்திருப்பீர்கள். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, அந்த புத்தகங்கள் எல்லாம் ஆதியாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷ பக்தர்கள் எழுதின அந்த ஜெபங்களை குறித்து எழுதியிருப்பார்கள். நானும் பிரசங்கித்திருக்கிறேன். நானும் அநேக முறை அந்த பைபிள் இருக்கிற ஜெபித்த தாசர்களுடைய பெயர்களை சொல்லி ஜெபித்து இருக்கிறோம். ஒரு என்கரேஜ்மெண்ட் நமக்கு முன் நமக்கு முன்னோடியாக நமக்கு முன்னோடிகளாக அந்த பரிசுத்தவான்கள் அமைந்து இருக்கிறார்கள். ஆகவே மிஷனரிகள் கூட எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வரலாறு இரவும் பகலும் ஜெபிக்கிற அந்த ஜெபங்களை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு கூட விசேஷமாக அருமையாக ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுன்னு சொல்லுவாங்க. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன், ஜீவித்திற்கு இதுவே சட்டம் என்று சொல்லி ஆண்டவராகி தேவன் நமக்கு அழகாக எழுதி வைத்திருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம், The book of Isaiah chapter fifty fifty verse four. இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களை போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். காலைதோறும் ஆண்டவர் என்னை எழுப்புகிறார். காலைதோறும் ஆண்டவர் என்னை எழுப்புகிறார். காலைதோறும். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் சில வாக்கியங்களை வாசிக்கிறோம். ஆபிரகாம் தான் மகனை பலியிட ஆண்டவருக்கு அதிகாலையில் எழும்பி கடந்து சென்று அருமையாகி மீண்டும் உயிரோடு பெற்றுக்கொண்டார் தன்னுடைய மகனை. யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனத்துல மோசேயோடு கூட ஆண்டவர் பேசுறார், நீ அதிகாலையில் எழும்பி என் சமூகமாகிய சீனாய் மலையில கடந்து வா என்று சொல்லுகிறார். சங்கீதம் ஐந்தாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழுல அருமையாகிய அதிகாலையில் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் வந்து நான் நிற்பேன், பணிந்து கொள்ளுவேன் உம்முடைய ஆலயத்திலே. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழுல அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், கர்த்தரின் சத்தத்தை கேட்பார். The morning and evening afternoon. தானியேலானவர் தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல மூன்று வேளையும் ஜெபித்த அந்த ஜெபத்தை குறித்து சொல்லப்படுகிறது நாம் பார்க்கிறோம். ஆகவே நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல என்னை நேசிக்கிறவர்கள நான் நேசிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல் சொல்லப்படுகிறது. எனவே நீதிமொழிகள் புஸ்தகம் ரொம்ப அற்புதமாக நமக்கு வார்த்தை சொல்லுகிறது. லூக்கா ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இயேசு கிறிஸ்தானவர் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும்படியா வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனார். அதிகாலை ஜெபம் மிக முக்கியமானது. நீங்க அதிகாலையில் எழும்பி நான்கு மணிக்கு எழும்பி ஜெபிக்கணும், அல்லது ஐந்து மணிக்கு எழும்பி ஜெபிக்கணும், அல்லது ஆறு மணிக்காவது எழும்பி நீங்கள் குடும்பமாக ஒரு பாடல் பாடி நீங்கள் ஜெபிக்கணும். ஊழியக்காரர்கள் மூன்று அவர் நான்கு அவர் ஜெபிக்கணும். விசுவாசிகள் ஒரு அவராகிலும் ஜெபம் பண்ணிட்டு தான் போகணும், வேலைக்கும் வியாபாரத்துக்கும் உங்களுடைய பிசினஸுக்கும். அதுதான் ஆண்டவராய் தேவன் எதிர்பார்க்கிறார். கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவா அந்த தன்னுடைய சீடர்களோடு கூட ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஒரு மணி நேரமாக விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று கெத்செமனே தோட்டத்தில் ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சீடர்களுக்கு போதித்ததை பார்க்கிறோம். ஆகவே மாடல் பிரேயர்ல கூட ஆண்டவர் சொன்னார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் விழித்திருந்து ஜெபிங்கள் என்று ஆண்டவர் நமக்கு அற்புதமாக கற்பித்திருக்கிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஜெபவேளை ஆகிய மூன்றாம் மணி நேரத்துல பேதுரும் யோவானும் ஜெப ஆலயத்துக்கு போனாங்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம் என்றையா. ஆகவே ஜெப ஆலயம், ஜெபம், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிறது ஒரு நேரம், ஜெபம், ஜெப வேலை ஆகிய ஒன்பதாம் மணி நேரம், ஒவ்வொரு நேரமும் ஜெபம். அவங்களுடைய ஜெப குறிப்புகள் சபையில பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, காலையில் ஆராதனை, மாலையில் ஆராதனை, மறுபடியும் பைபிள் ஸ்டடி, புதன்கிழமை ஆ பெண்கள் மீட்டிங்கு, வியாழக்கிழமை இப்படி உபவாச கூட்டம், வெள்ளிக்கிழமை இப்படி பைபிள் ஸ்டடி, செவ்வாய்க்கிழமை இப்படி பிரதர்ஸ் கூட்டம், ஒவ்வொரு நேரமும் வைத்து. ஆகையினாலதான் ஏசாயா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், கர்த்தரை கண்டடையத்தக்கதாக சமயத்தில் அவரை தேடுங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு தென்படுவார் சொல் சொல்லப்படுகிறது. ஆகவே நம்ம ஜெபிக்கிற நேரங்கள் நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும். காலை நேரத்துல, மதிய நேரத்துல, இரவு நேரத்துல, பகல் நேரங்களில் நாம் ஜெபிக்கணும். ஜெபிக்காம இருக்கவே கூடாது. குடும்பமாக காலையில் எழும்பி ஜெபம் பண்ணணும், குடும்பமாக மாலையில ஜெபம் பண்ணணும், குடும்பமாக ஒரு பாடலை பாடி ஜெபிக்கணும், குடும்பமாக ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவரை துதிக்கணும். குடும்பம் ஜெபம் பண்ணாதான் சபையில வந்து குடும்பமாக பாட்டு பாடணும், ஜெபிக்கணும், ஆராதனை செய்ய முடியும். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஒரு மணி நேரம் ஜெபிப்பது எப்படி? சுருக்கமாக சில காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அற்புதமாக சில சம்பவங்கள் ஒரு அதிகாரத்திலிருந்தே நாம் கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அவர் கற்றுக் கொடுத்த ஒரு அதிகாரத்திலிருந்து ஒரு சம்பவங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஒரு பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணலாம், இருபது நிமிஷம் ஜெபம் பண்ணலாம், கால் மணி நேரம் ஜெபம் பண்ணலாம், அப்படியாக்கே ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணலாம், ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணலாம், மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணலாம், ஒரு அரை நாள் கூட ஜெபம் பண்ணலாம். வீட்டில் இருக்கிறவர்கள், முழு நேரம் ஊழிக்காரர்கள், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை நாள், ஒரு நாள், ஒரு இரவு ஜெபம் பண்ணலாம். யாக்கோபு இரவெல்லாம் ஜெபித்தார், சாமுவேல் இரவெல்லாம் ஜெபித்தார், இயேசு கிறிஸ்து இரவெல்லாம் ஜெபித்தார், ஆதி திருச்சபையார் இரவெல்லாம் ஜெபித்தார்கள். நாம் ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். ஜெபந்தான் ஜெயம். ஜெபிக்காம நம்ம இருக்கவே கூடாது. ஆகவே அநேக நியாயாதிபதிகள் ஜெபித்தார்கள், ராஜாக்கள் ஜெபித்தார்கள், ஆசாரியர்கள் ஜெபித்தார்கள், விசுவாசிகள் ஜெபித்தார்கள்.
ஆண்டவர் பக்கம் திரும்பின சத்துருக்கள் கூட ஆண்டவர் நோக்கி மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணாங்க, மனம் திரும்பினார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்தை குறித்து கற்றுக்கொள்ளுவோம். நிறைய பேர் ஜெபிக்க சொன்னா பாட்டு பாடுவாங்க, பாட்டு பாட சொன்னா பிரசங்கம் பண்ணுவாங்க, பிரசங்கம் பண்ண சொன்னாக்கா ஆராதனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க பாட்டு பாடி. பகுத்தறிவு உள்ளவர்களாக சில நேரங்களில் நாம் செயல்படணும். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்ததுனால அவர் ஜெபித்த அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு மழை நிப்பாட்டினார். மறுபடியும் ஜெபித்தார், மழை பெய்ய வைத்தார். ஆகவே வானம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும். பரிசுத்தவான்கள் சொன்னார், கட்டளையிட்டார். ஏனென்றால் அந்த அளவுல ஜெபத்துக்கு பவர். சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க பாருங்க, ரொம்ப வித்தியாசமா ஜெபம் பண்ணுவாங்க சிலர். ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு நகைச்சுவையாக சில ஜெப குறிப்புகள் உண்டு. ஆகவே ஒரு அம்மா ஜெபம் பண்றாங்களா, ஆ என்ன சொல்லி ஜெபம் பண்றாங்க? பனைமரத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. வார்த்தைகளுக்கு கூட தெளிவா இருக்கணும். பனைமரத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. அவங்களுக்கு ஜெபம் என்னன்னா, பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்ல போய் பனைமரத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லி ஜெபம் பண்றாங்க. எப்படி ஜெபம் பண்றாங்க பாருங்க. இன்னொரு அம்மா ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே எராமீனும் மத்தியில சொராமீனும் மத்தியில இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவங்க என்ன சொல்லி ஜெபம் பண்றாங்க? சேராபீன்கள் மத்தியில கேராபீன்கள் மத்தியில வாசம் பண்ணுகிற பரிசுத்தரே என்று சொல்லி ஜெபம் பண்ண போய் தெரியாம அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணுகிறாங்க. இன்னொரு ஊழிக்காரே ஜெபம் பண்றார். நான் கண்ணை திறந்து பார்த்த என்னது, ஆண்டவரே மண்டே வந்தா தள்ள மாட்டேன்னு சொன்னீங்களே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னது மண்டே வந்தா தள்ள மாட்டேன்னு சொல்லி ஜெபம் பண்றாரு? மண்டே வந்தா தள்ள மாட்டேன்னு சொன்னா என்ன ஜெபம் பண்றாரு? மண்டே அல்ல, உம்மண்ட வருவர்களே நீர் தள்ள மாட்டேன்னு சொன்னீர்களே. வார்த்தைகள் பாருங்க எப்படி இருக்க. உம்மண்ட வருவர்களே, உம்மண்டை உம்மண்டை வருவர்களே வருகிறவர்களை நீர் ஒருபோதும் தள்ளுவதில்லைன்னு சொல்ல வார்த்தைக்கு மண்டே வந்த பொழுது தள்ளமாட்டேன்னு சொன்னீங்களே. வார்த்தைகள் கவனிக்க வேண்டும். ஆகவே ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் ஜெபம் பண்ணாராம், பாஸ்டர் ஆ ஒரு பேஷண்ட்டுக்கு ஜெபம் பண்ணும் பொழுது கண்ணை திறந்து பார்க்கும்போது மூப்பரை கேட்டாரா, என்ன ஆச்சு அழுதுனுங்கிறாங்க. ஐயா நீங்க அமெரிக்காவில் ஹாஸ்பிட்டலுக்காக ஜெபம் பண்ணும்போது போயிட்டாரு, இங்கே ஜெபம் பண்ணும்போது என்ன ஜெபம் பண்றாரு? ஆண்டவர் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலுக்காக, லண்டனுக்காக, அமெரிக்காவுக்காக, ஆப்பிரியாவுக்கு ஆப்பிரியாவுக்காக, ஆண்டவரே சிங்கப்பூருக்காக, மலேசியாவுக்காக, ஆண்டவர் ஆஸ்திரேலியாவுக்காக, இப்படி நாகாலாண்டுக்காக, ஆண்டவர் தாய்லாந்துக்காக, ஸ்ரீலங்காவுக்காக, ஆண்டவரே ஸ்தோத்திரம், இப்படி ஒவ்வொரு நாடுகளை ஹாஸ்பிட்டல் எல்லாம் சொல்லி அவர் ஜெபம் பண்ணி முடிக்கிறாங்களா. வேதேசம் செத்தே போயிட்டாங்க.
ஜெபம் பண்ண வேண்டியது இவருக்கு, உயிரோடு இங்க உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற வேதசன விசுவாச பார்க்க போய் அப்படிப்பட்ட ஜபங்கள் இன்றைக்கு நிறைய பேர் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆகாரத்துக்காக ஜெபம் பண்ண சொன்னாங்களாம் ஒருத்தரை. ஆகாரத்துக்காக எல்லாம் பிரேயர் மீட்டிங் முடிஞ்சிட்டு ஆகாரத்துக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா அவர் ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்கெல்லாம் எல்லாரும் சாப்பிட்டு கை கழுவின்னு போய் நிற்கிறாங்களாம். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா இவர் ஆரம்பிச்சு ஜெபம், சாப்பாட்டு மேல கையை வச்சு, ஆண்டவரே வானத்தையும் பூமி உண்டாக்கினீர், சகலத்தையும் படைத்தீர், ஆதாம ஏவாளை உண்டாக்கினீர், ஆண்டவரே பயன்படுத்த வைத்தீர், விளைய செய்தீர், அப்படியாக பயிர் வைத்தார்கள், அதை அறுவடை செய்தார்கள், காத்திருந்தார்கள், அதை களத்துக்கு கொண்டு வந்தாங்க, சுத்தம் செஞ்சாங்க, ரைஸ் மில்லு கொண்டு போனாங்க, அதை கொண்டு வந்தாங்க, இப்படி செஞ்சாங்க. இதெல்லாம் ஆரம்பிக்கிற முடிக்கிறதுக்கெல்லாம் எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்கும்? சில ஒரு வீட்டில் ஒரு பாஸ்டருக்கு ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு அவங்க நல்ல நல்ல மட்டன் களியும் முத்தைய முத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க ஜெபம் பண்ணிட்டு ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு ஏதோ கொண்டாடும் பொழுது இவர் கையை வச்சு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் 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 சொல்லி ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணி கண்ணை திறந்து பார்க்குறாரு. நாய் அந்த முத்தையை கடிச்சுன்னு போயிடுச்சு. அந்த களி உண்டிய ராகி பால் அது நாயை சாப்பிட்டு போயிடுச்சு. எடுத்துன்னு போயிட்டு அந்த பக்கம் நின்று சாப்பிட்டுனுங்குதுங்களா. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஒரு விழிப்புணர்வு, சுருக்கமாக ஜெபம். கல்யாணத்துல ஒரு சுருக்கமா ஜெபம் பண்ணோம், ஆ உபாச கூட்டத்தில் எப்படி ஜெபம் பண்ணோம், ஆராதனையில் எப்படி ஜெபம் பண்ணோம், தனிப்பட்ட முறையில் எப்படி ஜெபம் பண்ணோம், நம்ம குடும்ப ஜெபத்தில் எப்படி ஜெபம் பண்ணணும் என்று சொல்லி யாரும் முன் புண்படுத்தாதபடிக்கு ஆண்டவரை மாத்திரம் மகிமைப்படுத்தும்படி. ஏன்னா ஆண்டவரோடு கூட பேசுகிறோம், அவருடைய நாம மகிமைப்படணும், அவர் நம்முடைய வார்த்தை கேட்டு கிரியை செய்யணும். ஜெபத்திலே சில பேர் தாக்குவாங்க, ஜெபத்திலே சில பேர் குறைகள் எடுத்து சொல்லுவாங்க, ஜெபத்திலே திட்டுவாங்க, ஜெபத்திலே சபிப்பாங்க, ஜெபத்திலேயே எல்லா காரியத்தையும் முடிச்சிருவாங்க பாருங்க, அவங்க கோபத்தெல்லாம் தீர்த்துருவாங்க. அது அது வந்து ஆண்டவர் அருவருக்கிற ஜெபம், அது அருவருக்கிற ஜெபம். ஆகையினால்தான் லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல ஆயக்காரன் ஜெபம் பண்றான், பரிசேயனும் ஜெபம் பண்றான். ஆயக்காரனுடைய ஜெபத்தை கேட்டாரா, பரிசேயனுடைய ஜெபத்தை கேட்டாரா? அந்த லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆண்டவர் ரெண்டு பேரும் ஜெபத்தை கேட்கிறார். பட் ஆயக்காரன் தூரத்தில் நின்று ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி மார்பில் அழித்து கொண்டு த தாழ்த்துகிறான். ஆனா அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். பரிசேயனுடைய ஜெபம், நான் ரெண்டு வாரத்துல ரெண்டு தாரம் உபவாசிக்கிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், இந்த அக்கிரமக்காரன் அந்நியக்காரனை போறேன் என்று மற்றவங்களை குற்றப்படுத்துகிறான் ஜெபத்துல. ஜெபத்துல குற்றப்படுத்துவதற்கு நீ யார்?
என்று ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். ஆகையினாலே ஆ சுருக்கமாக அருமையாக ஒரு மணி நேரம் எப்படி ஜெபம் பண்றது? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. தயவு செய்து என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொண்டீர்களானால் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஆறு வசனங்கள் கடைசி வர அருமையாக மூன்று குறிப்புகளை தருகிறேன். ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். கர்த்தருக்கு கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். யோவான் எழுதின சுவிசேஷம், the gospel, the book of gospel, chapter seventeen verse one to twenty six. Three parts the prayer. Ten minutes, ten minutes, twenty minutes, twenty minutes, the thirty minutes, thirty minutes. நீங்க எப்படின்னா வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணலாம், அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணலாம், தேர்ட்டி மினிட்ஸ் ஜெபம் பண்ணலாம், முப்பது நிமிஷம் ஜெபம் பண்ணலாம். உங்களுடைய ஜெபம் சுருக்கமாக கூட நீங்க ஜெபம் பண்ணலாம். ஆ படிக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள் வாசித்து இந்த வார்த்தைகள் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துக்கு சொன்னப்பட்ட அந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சிட்டு அவர் சொல்றாரு, நான் உங்களை மகிமைப்படுத்துகிறேன், நீங்க என்ன மகிமைப்படுத்துனீங்க, நீங்க சொன்ன வேலையை நான் செய்து முடித்தேன், என்னை நீங்க கனம் பண்ணுகிறீங்க என்று சொல்லி தனக்காக ஜெபம் பண்றேன். இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நமக்காக நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணலாம். மனைவி, கணவன், பிள்ளைங்க, அப்பா அம்மா, பெற்றோர்கள், சொந்த பந்தம், நம்முடைய குடும்பத்துக்காக ஒரு பத்து நிமிஷம் அதை வாசித்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நமக்காக ஜெபம் பண்ணலாம். ரெண்டாவதாக ஒன்பதாம் அதிகாரம் அது சாரி பதினேழாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்தொன்பது வசனங்கள் ரெண்டாவது பாகமாக. இது யாருக்காக என்றால் ஊழியக்காரர்களுக்காக. அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நீங்க ஊழியக்காரர் இருந்தா உங்களுடைய தலைமை போதகருக்காக, உங்களுடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர்களுக்காக, அல்லது உங்களுடைய வாழ்க்கைக்காக மற்றும் ஊழியக்காரர்கள். ஏன்னா ஆ சாமுவேல் சொன்னார், ஒன்னு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல, நான் உங்களுக்காக ஜெபிக்காத இருந்தால் பாவம் செய்கிறவனா இருப்பேன். நாம அமைதியுள்ளவர்களாக ஜெபம் பண்ணும்படியாக அதிகாரிகளுக்காக, அரசாங்கத்துல பணிபுரிவர்களுக்காக, ராஜாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ஆ ஒன்னு ரெண்டாம் அதிகாரம் ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் வாசிக்கிறோம். எல்லாருக்காக நாம் ஜெபிக்கணுமா? எல்லாவற்றுக்கும் முடிவு சமயமாயிற்று, நீங்கள் ஜெபத்தில் விழித்திருங்கள் வேதம் சொல்லுகிறது. ஆகையினால ஊழிக்காரர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணோம். ஏன் ஊழிக்காரர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணோம்? ஊழிக்காரர்களுக்கு ஏன் ஜெபம் பண்ணோம்னா, வசனம் பாருங்க, பதினோராம் வசனத்துல ஊழிக்காரர்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணுமா. பிதாவே நீரும் நானும் ஒன்றா இருக்கிறது போல இன்றைக்கு நம்முடைய வேலை செய்கிற ஊழியக்காரர்கள் ஒன்றா இருக்கும்படியாக. இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க பாருங்க, இந்த ஊழியக்காரனை பார்த்தா அந்த ஊழியக்காரனுக்கு ஆகாது, அந்த ஊழியக்காரனை பார்த்தா இந்த ஊழியக்காரனுக்கு ஆகாது. ஒற்றுமை இருக்க யாராலும் இயலாது. ஆ கொஞ்சம் முன்னேறினா போதும், கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா போதும், போறாமை, எரிச்சல். எனக்கு ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு ஒரு வார்த்தை, என்ன சொல்றாரு ஒரு வார்த்தை, நீ கொரோனாவுல செத்துருவன்னு நினைச்சியா, உனக்கு பெரிய கட்டு ஓட்டு வைக்கலாம்னு நினைச்சேன். அவர் உண்மையதான் சொல்றாரு. அந்த அளவுல நான் என் மேல போறாமை நினைக்கிறேன். ஆனா ஆண்டவர் அவர் நேசிக்கிறேன், அந்த ஊழியக்காரன் ஆசீர்வதிக்கட்டும், எனக்கு ஒரு கட்டு ஓட்டாவது வைக்கிறேன்னு சொன்னானே, ஆ சந்தோஷம் இல்லையா? ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நீங்க ரெவரண்ட் பட்டம் அந்த பட்டம் இந்த பட்டம்லாம் வாங்கி நிற்கிறீங்க, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க போலீஸ்ல. அப்படியா? அப்போ அந்த ஊழியக்காரனுக்கு எவ்வளோ போறாமே பாருங்க. அந்த அளவுல வைத்தறிச்சல நினைக்கிறேன் நான். ஆகையினால என் நண்பனே பாஸ்டர் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராகன்னு சொன்னேன். அதனால என் உள்ளத்துல ஒன்றுமே இல்லை. என்னை பகைக்கிறவர்கள், என்னை தூசிக்கிறவர்களும், என்னை நிந்திக்கிறவர்களும், எனக்கு விரோதமாக பேசுகிற அத்தனை பேரை நான் நேசிக்கிறேன். ஒன்றா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒன்றா இருப்போம். அந்த ஊழியக்காரன் அவர் பேசலைனாலும் நான் போய் பேசுவேன், ஐயா ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லுவேன். அவங்களோடு கூட கலந்து பேசுவேன், டீ வாங்கி கொடுப்பேன், அவங்க வாங்கி கொடுத்தா குடிப்பேன். இப்படி அந்த நேசிக்கிற ஒரு குணம் என்னிடத்துல உண்டு. ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். ஒன்றா இருக்கணும்னு என்னுடைய ஆசை. ஆனால் பிசாசு அப்படி செயல்படுகிறான். ஆகையினால எல்லா ஊழியர்களாகிய நாம் ஒன்றாக இணைந்து ஒரு தோட்டத்தில் வேலை செய்கிறோம், ஒரு அப்பாவுக்கு வேலை செய்கிறோம், ஒரு அப்பாவின் பிள்ளைங்க நம்ம எல்லாம். சரீரத்தில் அப்பாக்கள் நிறைய இருந்தாலும் ஆவிக்குரிய நாம் ஆத்தமா ஆண்டவருடையது. அவர் தான் நமக்கு நித்திய அப்பா, பிதாவாகிய தேவன். ஆகையினாலே ஒரே சபையில ஊழியம் செய்கிறோம், ஒரே ஆண்டவருக்கு, ஒரே பைபிள், ஒரே தேவன், ஒரே விசுவாசம், ஒரே சபை. ஆகவே ஆண்டவருக்கு மகிமையாக நாம் தேவனுக்காக நாம் செயல்பட வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. ஆகையினால இரண்டாவதாக ஊழியக்காரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களை காக்கப்பட வேண்டும். பதின பன்னிரெண்டாம் வசனத்துல பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவர்களை காக்கும்படியா நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஊழியக்காரர்கள் வியாதியில சாகக்கூடாது, ஆக்சிடென்ட்ல சாகக்கூடாது. அநேக ஊழியக்காரர்கள் ஊழியம் ஆரம்பிக்கிற இடத்துல துன்மார்க்கன் இடத்துலையும் ஆஹ் சிக்கிக்கொண்டு மரணத்தை சந்திக்க கூடாது. ஏனென்றால் அவர்கள் ஆண்டவர் கொடுத்த நூத்தி இருபது வருஷம் வரையும் வாழ்ந்து அநேக சபைகளை கட்ட வேண்டும், அநேக ஆத்துமாக்களை சம்பாதிக்க வேண்டும். அவர்கள் ஆரோக்கியமாக ஆசீர்வாதமாக அவர்களுக்கு எந்த ஒரு வியாதி அணுகாதபடிக்கு பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகையினாலதான் ஊழியக்காரர்களுக்காக நம்ம செபிக்கணும். ஊழியக்காரர்களுக்கு விரோதமா மந்திரம் தந்திரம் ஆ செய்வினைகள் அந்தகார கிரிகள், இவன் சாகணும் அவன் சாகணும் என்று சொல்லி வா ஊழியத்துல விரோதமாக எழும்புகிற சத்துருவின் கிரிகள், சாத்தானுடைய கிரிகள் அழிக்கப்பட வேண்டும். ஊழியக்காரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஊழி ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக பதினேழாம் வசனம், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை காத்து கொள்ளும், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தப்படுத்தும்.
கீழே கூட நாம் வாசிக்கிற பத்தி ஒன்பதுல கூட உம்முடைய வசனத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். மூன்றாவதாக ஊழியர்கள் பரிசுத்தமா இருப்பார்களானால் உலகமே பயப்படும். சாத்தான் பயப்படுவான், உலகம் பயப்படும், விசுவாசிகள் பயப்படுவார்கள். இன்னைக்கு நிறைய பேரு உபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் பண ஆசையிலும் உலக ஆசையிலும், அதாவது மண் ஆசை, பெண் ஆசை, பொன்னாசைன்னு சொல்லுவாங்க, அதுல தான் இருக்கிறாங்க. Ninety five nine ninety five percent இருக்கிறாங்க. ஏதோ ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமா இருக்கிறார்கள். யோசேப்பை போல நமக்கு நிந்தனைகள் நிந்தைகள் நிந்தனைகள் வரலாம், அவமானங்கள் வரலாம், பட் பாவத்தை செய்யக்கூடாது. பண ஆசை கெடு கேடு, நில நில ஆசை கேடு, பொன் ஆசை கேடு, பெண் ஆசையும் கேடு. சபையை விட்டு போனாலும் பரவாயில்ல, don't where don't care. அவங்கள துரத்துனாலும் பரவாயில்ல, பாவம் மட்டும் செய்யக்கூடாது. அவங்க ஓடி போய் நம்ம மேல துர்செய்தி சொன்னாலும் பரவாயில்ல, I don't care. ஆண்டவர் சொன்னார் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டுல, என் நாமத்து நிமித்தம் உங்கள் மேலே நிந்தித்து பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேர் மேல் பேர் மேல் சொல்லுவார்கள், நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதி. I don't care. ஊழிக்காரர்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். வார்த்தையில, வாழ்க்கையில, பேச்சில, எண்ணங்களில, சிந்தனைகளில, வாழ்க்கையில பண ஆசை, பெண் ஆசை, பொன்னாசை, நில ஆசை எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டி வாழ்க்கையில பரிசுத்தமாக. ஏனென்றால் பரிசுத்தமா பரிசுத்தவான்களுக்கு தான் பரலோகம். ஆகவே ஒன்றா இருக்கணும், காக்கப்படணும், பரிசுத்தமாக்கப்படணும். ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணலாம். மூன்றாவதாக யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஆறு வசனங்களில விசுவாசிகளுக்காக ஜெபம் பண்ணணும். முதலாவது நமக்காக ஜெபம் பண்ணணும். பேதுரு ஆண்டவர் சொன்னார், நீ ஸ்திரப்படு, அதுக்கு அடுத்து உன் சகோதரனை ஸ்திரப்படுத்துன்னு சொன்னார். ஆகவே நமக்காக ஜெபிக்கணும். ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள், ஒன்பது வசனங்கள் முதல் பத்தொன்பது வசனங்களில ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணணும். ஒன்றா இருக்கும்படி, பாதுகாக்கும்படி, அவர்கள் உயிரோடு இருந்து பாதுகாக்க, மூன்றாவதாக பரிசுத்தமா இருக்க. அவனமாகவே இருபதாம் வசனம் முதற்கொண்டு இருபத்தி ஆறு வரையிலும் அருமையா சொல்லப்படுகிறது. விசுவாசிகளுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிற பாருங்க, ஆச்சரியப்பட்டு போவீங்க நீங்க. வசனம் இருபது இருபத்தி ஒன்னு, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்கள் மூலமாக என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். இவர்களுடைய வார்த்தையினாலே என்னை விசுவாசிக்கிறவர்கள். ஆண்டவர் தன்னை தான் இருந்த காலத்தை அவர்களுக்காக ஜெபிக்கிறது இல்லாம, சீஷர்களுக்காக ஜெபிக்கிறது இல்லாம, அந்த காலத்துல இருந்த விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறது இல்லாம, இவர்கள் வார்த்தையினாலே என்ன விசுவாசிக்கிற தலைமுறை தலைமுறை அவர்களுக்காக கூட ஜெபம் பண்றேன். நமக்காக எத்தனையோ தலைமுறை ஆண்டவர் ஜெபம் பண்ணிட்டார்.
அவ்வளவு அற்புதமா இன்னைக்கும் பிதாவினுடைய வலது பரிசுல வீற்றிருந்து நமக்காக ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறார். எதற்காக ஜெபம் பண்றாரு? வசனம் இருபத்தி ஒண்ணுல அவர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும். பிதாவே நீரும் நானும் ஒன்றா இருக்கிறது போல விசுவாசிகள் ஒன்றா இருக்கணும். இன்னைக்கு விசுவாசிங்க விசுவாசிங்களா இல்ல, விசுவாசிங்க பிசாசிங்களா இருக்குது, விசுவாசிங்க விசுவூசிங்களா இருக்கிறது. இந்த சபைக்கு போறது இது, இந்த நான் அந்த சபைக்கு போறோம், நாங்க தான் பரலோகம் போவோம், நாங்க இந்த சபைக்கு போவோம், நாங்க தான் பரலோகம் போவோம். ஆ விசுவாசிகளே, உங்களை யாவரும் நான் வேண்டிக் கொள்கிறேன், தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க எந்த சபைக்கு போனாலும் விசுவாசிகள் ஊழிக்காரருக்கு நன்றியா இருங்க, சபைகளுக்கு நன்றியா இருங்க. ஒருவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிக்கொண்டு ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டு ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுங்க. ஆண்டவருக்காக மகிமையா வாழுங்க. நாங்க அந்த சபைக்கு போறோம், நாங்க இந்த சபைக்கு போறோம், நாங்க உங்களாண்டு பேச மாட்டோம், நாங்க அவங்களாண்டு பேச மாட்டோம். என்ன மாதிரியா விசுவாசிங்க பாரு. பைபிள் எடுத்துன்னு போவாங்க, பைபிள் எடுத்துன்னு போயினா இருப்பாங்க. இந்த விசுவாசியை பார்த்தா அந்த இப்படி திரும்பிப்பாங்க, இந்த விசுவாசியை பார்த்தா இப்படி திரும்பிப்பாங்க. தப்பு அது. ஒரு அப்பாவை தான் ஆராதிக்கிறோம், நாம் எல்லாரும் ஒன்றா இருப்போம். போங்க, எங்கன்னா போங்க, ஸ்தோத்திரங்க, நல்லா இருக்கிறீங்களா? சபைக்கு போனீங்களா? ஆராதனை போனீங்களா? பாஸ்டர் நல்லா இருக்கிறாரா? ஜெபம் பண்றீங்களா? எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். போயிட்டே இருக்கணும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில விசுவாசிகள் ஒன்றா இருக்கும்படியாக ஜெபிக்க ஜெபிக்க வேண்டும். அவர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும். ரெண்டாவதாக விசுவாசிகள் என்ன பண்ணனாக்கா இருபத்தி மூன்றாம் வசனத்துல அவர்கள் ஒரும ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாக இருக்கும்படியாக விசுவாசிகளை சீடர்களாக உருவாக்கணும். அவர்களை தேர்ந்தவர்களாக தேறினவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் அதிகமாக ஆண்டவரை அறிகிற அறிவில அவங்களை டீச் பண்ணி அவங்களுக்கு அன்பாக விசேஷமாக அவங்களை வேத வசனங்களை ஊட்டி சீஷர்களாக்கி இன்னும் அநேகருக்கு உபதேசிக்கிறவர்களாக. ஒவ்வொரு விசுவாசிகள் பாருங்க, இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் இருப்பாங்க. ஜெபிக்க தெரியாது, வேதத்தை வாசிக்க தெரியாது, ஒரு பிரசங்கம் பண்ண தெரியாது, கர்த்தரை பற்றி சொல்ல தெரியாது. ஏலியின் பிள்ளைகள் கர்த்தரை அறியாத பேலியாள் மக்களா இருந்தாலும் ஆவணமாகவே சில விசுவாசிங்க விசுவாசியின் பிள்ளைங்களை கூட இருப்பாங்க. ஜெபம் பண்ண சொன்னா தெரியாது, வெக்கப்படுவான். ஒரு பாட்டு பாட மாட்டான், ஒரு ஜெபம் பண்ண மாட்டான், ஒரு பிரசங்கம் பண்ண மாட்டான், ஒரு கர்த்தருடைய பற்றி சொல்ல மாட்டான். அவர்கள் தேற வேண்டும். அவர்களுக்காக நாம் ஜெபிக்கணும். ஆண்டவரே சத்தியத்துல தேறணும், வேத வசனத்துல தேறணும். மூன்றாவதாக இருபத்தி நான்காம் வசனம், பிதாவே உலக தோற்றம் முதற்கொண்டு நீர் என்னில் அன்பா இருக்கிறது போல அவர்களும் ஒரு ஒரு அன்பில. இருபத்தி ஆறாம் வசனத்துல அவர்கள் நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது போல அன்பா இருக்கிறது போல அவர்கள் அன்பா இருக்கணும். சில விசுவாசிங்க பாருங்க, ஆ சட்டைங்களை பிடிச்சுப்பாங்க, அடிச்சுப்பாங்க, ஆ சண்டைங்க போட்டுப்பாங்க. ஏன்? வட்டி பணம், ஆ பணம் வாங்குறதுனால, வட்டி கூடுறதுனால, சீட்டு கட்டுறதுனால, ஒரே இடத்துல கடன் வாங்குறதுனால.
கடன் வாங்குறதுனால விசுவாசிங்க சண்டைங்க, வட்டி கொடுக்கறதுனால விசுவாசிங்க சண்டைங்க, அந்த சீட்டு கட்டுறதுனால க அந்த கந்து சீட்டு, அந்த சீட்டு, இந்த சீட்டு, பண்டு, கிறிஸ்துமஸ் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, ஏதோ ஒரு பண்டு போட்டு அப்படியே குழப்பமாயி சண்டையும் போட்டுக்கின்னு அடிச்சுக்கின்னு சபையை விட்டு போயிடுவாங்க சில பேர். பார்த்தீங்களா, யார் பக்கம் பேசுறதுன்னு தெரியாது ஊழியக்காரர். ஆகையினால அப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஈடுபடுவார்கள். அவர்கள் அன்பு இல்லாம போயிடுவாங்க. சில நேரங்களில் ஒரே சபையில் தான் இருப்பாங்க, ஆனா அன்பா இருக்க மாட்டாங்க பாருங்க. அப்படியே பாஸ்டாண்ட பேசிட்டு போயிட்டே இருப்பான். அந்த விசுவாசி இந்த விசுவாசியை பார்க்காது, அந்த விசுவாசி இந்த விசுவாசியை பார்க்காது. ஆகையினால விசுவாசிகள் விசுவாசி ஆயிராதபடிக்கு அருமையாக ஒன்றா ஒன்றா இருக்கத்தக்கதாக அவர்கள் தேர வேண்டும். ஊழியக்கார் லிஸ்ட்ல வர வேண்டும், மூப்பர்களாக வர வேண்டும், மூப்பர்கள் ஊழியக்காருக்கு போதிக்க வேண்டும். மூன்றாவதாக அன்பா இருக்கணும் விசுவாசிகள், அதுக்காக ஜெபம் பண்ணணும். ஆகையினால யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் முழுவதுமாக நாம் வாசித்து ஒன்று மூன்று பாகங்களா பிரித்து கொண்டு நமக்காக ஜெபிப்போம், ஊழியக்காரர்களுக்காக ஜெபிப்போம், விசுவாசிகளுக்காக ஜெபிப்போம். எதுக்காக ஜெபிப்போம் என்பது குறித்து கற்றுக்கொண்டோம், ஆவணமாக செயல்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஒரு மணி நேரம் ஜெபிப்பது எப்படி என்றுதானே பாடத்தை நாம் கற்றுக்கொண்டோம். கர்த்தர் சித்தமானால் வருகிற நாட்கள்ல கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you. உங்களை யாவரும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எனக்காக ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.